வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். ஸ்டோன் மேஜிக் இது உண்மையா? அதிர்ஷ்டக்கல் அற்புதம் செய்யுமா? கோள்களின் பாதிப்பு நவரத்தின கற்களால் குறையுமா? கல் அணிந்து ககனத்தை வெல்லுவது சாத்தியமா? அல்லும் பகலும் வெறும் கல்லாயிருந்து விட்டு நவரத்தின கற்கள் மட்டும் அணிந்து கொண்டு அதிர்ஷ்டம் இல்லை என்று அலட்டிக்கொள்ளலாமா? ககனத்தின் கோள்கள் நீலக்கல் மோதிரம், சிவப்புக்கல் மூக்குத்தி என நவக்கற்கள் அணிவதால் நன்மைகள் செய்யுமா? அருட்தந்தையின் விளக்கம் கேட்போம். சிந்தித்து சிறப்படைவோம் அன்பர்களே. வாழ்க வளமுடன். நன்றி.
இங்க இது சிந்தனைக்கு ரொம்ப சிறந்த இடம். எல்லா உயிர்களுக்கும் கருமையம் இருந்துதான் ஆகணும். ஆனா தாவரங்களுக்கு நகர்ந்து கொண்டே இருந்த ஒரு ஜீவன் அதுல மையப்புள்ளி மையம் கண்டுபிடிக்கலாம் அந்த உடல்ல. அதாவது ஓடக்கூடியது நிற்கக்கூடியது இருந்தாலும் அதை பாதியாக்குனீங்கன்னா இந்த பக்கமும் பாதியாக்கி இந்த பக்கம் பாதியாக்கி ரெண்டு கோடு போட்டீங்கன்னா எங்க ரெண்டு கோடு வந்து மீட் பண்ணுதோ அங்கதான் கருமையம் அமையும். இப்போ இந்த மரத்துல எப்படி போடுவீங்க? பூமியில வேற வேற வச்சுட்டு இருக்குது, இது ஆகாயத்துல வளர்ந்து வருது. அங்க கருமையத்துக்கு மையம் இல்லை. அதனால இந்த ஜீவகாந்த சக்தி ஓடிக்கொண்டே இருக்கிற போது எங்க எங்க சூரிய வெப்பத்தினால ஒரு திணிவு ஏற்படுதோ அந்த திணிவு ஏற்படுற இடத்துல அங்கேயே அதுக்கு வந்து பூ உண்டாகி காய் உண்டாகி அந்த காயில பழமாகி பழத்துல வித்தாகி அதான் கரு வித்து தான் கருமையம், பழம் தான் கருமையம்னு வச்சுக்கோங்களேன். பல இடங்கள்ல வரும்.
வளமுடன். SKY VETHATHIRIYAM AMUTHAM சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.